தாறுமாறாக தமிழகத்தில் பெய்யும் கனமழை. தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழகம் மற்றும் இலங்கை நோக்கி நகர்கிறது. இதனால் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கன முதல் அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதனையடுத்து ரெட் அலர்ட் எச்சரிக்கையுமே விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழகத்தில் மழை நிலவரம் தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் இலங்கை திரிகோணமலையிலிருந்து தென்கிழக்கு சுமார் 600 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினம் தென்கிழக்கு 850 கிலோமீட்டர் தொலைவிலும் பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து தென்கிழக்கு தொலைவில் 1050 கிலோமீட்டர் தொலைவிலே பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், அதாவது மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும், ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும், குறிப்பாக விழுப்புரம், கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள் கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும், ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையாக அரியலூர், திருவள்ளூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, விழுப்புரம் மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யவும் வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கு அலர்ட். 28ஆம் தேதி செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் அங்கே பார்த்தீங்கன்னா அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் சென்னையில் காணப்பட்டாலும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மட்டும் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இதுவரைக்குமே எந்த ஒரு பள்ளி கல்லூரிகளில் விடுமுறை என்று அறிவிக்கப்படவில்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.